முதல் தடவை இந்த நாவல் நான் படிக்கும்போது எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஆஹ் இது வந்து ஒரு அழகான ஒரு சினிமாட்டிக் டிராமா, அதுக்குள்ள நிறைய உன்னதமான விஷயங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு முதல் தடவை படிக்கும்போது தோணுச்சு. இரண்டாவது தடவை படிக்கும்போது, ஏன் இரண்டாவது தடவை படிச்சேன்னு சொல்றேனே, ஏன்னா அதுக்கப்புறமும் இதுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் மறுபடியும் படி அப்படின்னு சொல்லுச்சு. அதனால இரண்டாவது தடவைக்கு போனேன். இரண்டாவது தடவை படிக்கும்போது, ச்சே இது வந்து டிராமா கிடையாது, ஒரு சினிமாட்டிக் டிராமான்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து இதை தட்டி கழிச்சிட முடியாது. இதுக்குள்ள ஏதோ ஒரு கவிதை இருக்கு, ஒரு போயம் இருக்கு, ஒவ்வொரு வரிக்குள்ளேயும் வந்து அதுக்கான அந்த ரசனை அப்படின்னு அந்த அந்த கவிதை படிக்கிறவங்களுக்கு அந்த ரசனை தன்மை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் வந்து அந்த ரசனையும் அந்த ரசனையை மீறிய சில விஷயங்களும் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் மூணாவது தடவை படிக்கும்போது, இல்ல இது போயம் இல்ல, இது ஏதோ ஒரு ஒரு எபிக் மாதிரி இருக்கு. அதாவது நம்ம எப்படி ஒரு காவியங்கள் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இது இருக்கு அப்படின்னு தோணுச்சு. நாலாவது தடவை படிக்கும்போது, இல்ல இது வந்து ஒரு அழகான ஒரு மியூசிக். இந்த மியூசிக் வந்து எப்படின்னா அது நம்மளை வந்து ஆஹ் ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த இசை வந்து நம்மளை எடுத்துட்டு போகுது. அப்புறம் இசையை கடந்தும் நம்மளை அதை யோசிக்க வைக்குது அப்படின்னு புரிஞ்சுது. அப்புறம் அடுத்த தடவை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இல்ல இல்ல இதெல்லாம் இல்ல, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வேதாகமம் மாதிரி, ஒரு பைபிள் மாதிரின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் மறுபடியும் படிக்கும்போது இது ஒரு கிளாசிக் கல்ட்டு. இந்த கிளாசிக் கல்ட் வந்து எப்பவுமே காலத்துக்கும் இந்த இதுக்கான தேடலும் இந்த ஒரு எண்ணமும் வந்து மனுஷன் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் நிக்கவே நிக்காது, அதற்கான பதில்களை தேடக்கூடியதுன்னு தோணுச்சு. மறுபடியும் வாசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, இல்ல இது வந்து ஒரு செல்ஃப் டிஸ்கவரிக்கான ஒரு விஷயம். எல்லாரும் நம்ம வந்து எங்கேயோ ஒரு நரகம் சொர்க்கம்னு எங்கேயோ தேடுறோம், நீ இருக்கிற இடத்துல நீ உண்மையா உண்மையா ஒன்ன தெரிஞ்சுக்கணும், அதுக்கான ஒரு புத்தகம்னு தோணுச்சு. அப்புறம் கடைசியா என்ன தோணுச்சு அப்படின்னா, இல்ல இல்ல இது ஒரு ஆன்மாவின் விடுதலைக்கான ஒரு புத்தகம். அந்த முற்றிலும் விடுதலைனா என்ன, ஒரு மனிதன் எங்க கட்டுண்டு கிடக்குறானோ அந்த கட்டுண்ட அவனோட உணர்ச்சிகள்ல இருந்து அவன் வெளிவரும் பொழுது அவனுக்கு ஒரு விடுதலை நிகழுது, அவனுக்கு ஒரு பார்வை கிடைக்குது, அவனுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. அறிவு ஞானமா அப்படின்னு கேட்டா இங்க அதுக்கான விவாதங்கள் நிறைய நடக்குது. ஆஹ் ஒரு அறிவுங்கிறத ஒரு சாத்தானுடைய பார்வையில எப்படி இருக்கு, ஒரு தேவனுடைய பார்வையில எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அத்தனையும் வந்து அவ்வளவு அழகா பேசக்கூடிய விஷயங்கள் இங்க கொட்டி கிடக்கு.